அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி மகாநதி மட்டும் கிடையாது, விகா ஃபேன்ஸுக்கு பயங்கர ஹாப்பியான நியூஸுங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வெண்ணிலாவுக்கு பேரா இவர் வராருங்க, சபரி தான் வராரு வெண்ணிலாவுக்கு. ஏன் அப்படி எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சபரி வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்கள் சூப்பராக வந்து எல்பியோட பயங்கர ஃப்ரெண்டாக இருக்கீங்க, விஜயோட பயங்கர ஃப்ரெண்டாக இருக்கீங்க, உங்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ வந்து நீங்கள் மகாநதியில் வரலாமே, கெஸ்ட்டாக கூட வந்து ந நடிக்கலாமே அப்படின்னு கேட்கும்போது, சீக்கிரமாக வந்துடுவேன், அஜித்தா வரேன், ஆல்ரெடி அவர் வந்து சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, அது மாதிரி அஜித்தா வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் வெண்ணிலாவுக்கு பேராக வரப்போகிறேன் அப்படிங்கிறத ஒரு இன்ட்டு கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக அவர் தான் விஜய் வெண்ணிலாவுக்கு பே பேராக வராரு. விகா ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர ஹாப்பி, அவ்வளோ ஹாப்பி நிஜமாவே. நான்லாம் பயங்கர ஹாப்பியாக இருக்கேங்க. சபரி வந்து இப்போ பாரதி கண்ணம்மாலாம் வந்தார் இல்லையா, அது மாதிரி மகாநதியில் வந்து வர்றாரு. வந்து செம்மையாக வந்து சூப்பராக வந்து விஜய்க்கு காவேரிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வருது. அவர் எப் எப்போ வரீங்க, வருவீங்களா அப்படின்னு கேட்டும்போது சீக்கிரமாகவே வந்துடுவேன், சீக்கிரமாகவே எனக்கு சூட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. செம ஹாப்பியான நியூஸுங்க, ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு எனக்கு இந்த இது பார்த்த உடனே அவ்வளோ ஹாப்பியாகிடுச்சு. நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு, எவ்வளோ நல்லா இருக்குது, என்னங்க சொல்கிறீங்க? ம் ஆனால் வெண்ணிலாவுக்கு இவரை கொண்டு வந்து கட்டி வச்சிருவாங்க அப்படிங்கிறதான் அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. சூப்பர், செம பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறத. ஏன்னா பொன்னியை முடிக்க போகிறாங்களா என்னன்னு சொல்லி தெரியலையே. பொன்னி சீரியல் முடிய போதா அப்படிங்கிறதுல புதுசாக ஏதோ ஒரு சீரியல் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுன்னு எப்போ போட போகிறாங்கன்னு தெரியல. இப்போ பொன்னியும் நம்மளோட சபரியும், அதாவது சத்தியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அது அதுக்கப்புறம் என்ன நடக்குது எது நடக்குது அப்படிங்கிறத அதுக்கப்புறமா பார்ப்போம். இந்த மகாநதியில் நம்மளோட சபரி வந்து வராருங்க. அவ்வளோ ஹாப்பிங்க, எனக்கு பயங்கர ஹாப்பி. விஜய்க்கும் ஃப்ரெண்டு, காவேரிக்கும் ஃப்ரெண்டு. சீரியலில் செம்மையாக வந்து பயங்கரமாக கலக்குவாங்க அப்படிங்கிறத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட்டு ஒரு விஷயமோ எங்கேயாவது வெளியில் அவுட்டிங் போனால் கூட எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, என்னங்க சொல்கிறீங்க? அது மாதிரி இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு சீரியல் பண்ணும்போது ஒரு விட்டு கொடுத்துறியே, நீ நீ இதை பேசு, இந்த டைலாக் பேசு, நான் இந்த டைலாக் பேசுகிறேன், மா ஆடியன்ஸ் ஆடியன்ஸுக்கு வந்து கனெக்ட் ஆகிடும் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சூப்பராக வந்து நம்மளோட சபரி வந்து மகாநதியில் வராருங்க. வந்து செம்மையாக வந்து அல்டிமேட்டாக பண்ண போகிறாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு அவ்வளோ அழகாக இருந்தது. அஜித்தா வர்றேன், கண்டிப்பாக வர்றேன், சீக்கிரமாக வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. வெண்ணிலாவுக்கு லாஸ்ட்டு இது டைமில் வந்து சபரி வர, இப்போ எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறது கூட நிறையவே சான்ஸ் இருக்குது. பாப்பா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆமாங்க, அல்டிமேட்டாக வந்து சபரி வந்து மகாநதியில் வந்து வராரு, இவங்களுக்கு இப்போ அதாவது வெண்ணிலாவுக்கு பேராக வராரு அப்படிங்கிறதுல பயங்கர ஹாப்பி. சூப்பர், ரொம்ப நல்லா இருக்குது. சரியா, ரொம்ப செம்மையாக இருக்குது மக்களே.